அறிவாயுதத்தால எல்லோரையுமே வெல்லக்கூடிய தன்மை இயல்பிலேயே கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்க கன்னிராசிக்கு புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால எப்பொழுதுமே சிறந்த ஒரு அறிவாளிகளா இருப்பீங்க. பெரும்பாலும் சுயமரியாதைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள் கன்னிராசி அன்பர்கள். நீங்க உங்களோட பேச்சு ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். உங்களோட பேச்சு அவ்வளவு சீக்கிரம் யாராலையுமே வெல்ல முடியாது. அபரம் அபரிவிதமான ஞாபக சக்தி கொண்டவங்க கன்னிராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது, என்ன விஷயம் நன்மையாக நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும், அதாவது பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், என்ன விஷயத்துல கவனமாக செயல்பட்டால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், இது குறித்து ஒரு முழுமையான விளக்கத்தையும் தான் உங்களுக்காக பாருங்க இப்போ இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலையால் என்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுது அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால புதன் கிழமையில நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். நன்மையாக உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கிடைக்கும். இறைவனின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக பெருமாளிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெறவும் காரிய தடைகளிலிருந்து விலக்கு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கருங்காலி மாலையை உபயோகம் செய்வதால இந்த நன்மைகளை பெற முடியும். அனைத்து வகையிலுமே யோகமான வாய்ப்புகளை பெற இந்த கருங்காலி நிச்சயமா உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். குறைந்த விலையில நிறைந்த தரம் கொண்ட கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி எளிய முறையில் இந்த விஷயத்தை வாங்கிக்கலாம். இந்த கருங்காலி உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. இதை வாங்கி தொடர்ந்து நீங்கள் நன்மைகள் வந்து சேரும். கன்னி ராசி. இந்த ராசியில உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், அதுக்கப்புறம் அஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்ட மூன்று நட்சத்திரங்களும் கன்னி ராசியில இருக்கு. உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. சூரியனோட புதன் வக்கர இயக்கத்துல சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் அமைஞ்சிருக்கு. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாயின் சஞ்சாரம் இருக்கு. ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்கர இயக்கத்துல ராகுவோடு சஞ்சாரம் செய்யறாரு. லாபஸ்தானத்துல குருவும் அயன சயன போகஸ்தானத்துல கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இப்போ கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை அமைப்பால என்ன மாதிரியான வாய்ப்புகளும் என்ன மாதிரியான பிரச்சனைகளும் பிரச்சனையை தவிர்க்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம்.
கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே மனோபலம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே நீங்கள் நிலக்குலைஞ்சி போக மாட்டீங்க. அறிவாயுதம் ஏந்தி எல்லா விஷயத்திலுமே வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவங்க. ரொம்பவுமே இனிமையான சொற்களை பேசக்கூடியவங்க. பெண்களின் பாதுகாப்பு ரொம்பவுமே முக்கியம் அப்படிங்கிறத கருதக்கூடியவங்க. பெண்களின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்க இருப்பீங்க. அதே போல எல்லோரிடமே நட்பு பாராட்டுறதுல வல்லவங்க. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணின் அவதாரமா இருக்கக்கூடிய கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன். இந்த இறை வழிபாடையுமே தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. எப்பவுமே நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை கத்துக்கிட்டு இருப்பீங்க. கத்துக்கிறதுல ஆர்வம் கொண்டவங்க. வயது ஒரு தடை கற்பதற்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுத்தக்கூடியவங்க நீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பை ஆராய்ஞ்சு பார்த்தா புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த அமைப்பு வரும்போது நீங்கள் வந்து கரெக்டாக எல்லா விஷயத்துலையுமே திட்டம் இட்டு செயல்படுத்தினா நன்மைகளை பெறுவீங்க. நினச்சதை எளிமையாக சாதிக்க முடியும். இந்த அமைப்பு இருக்கும்போது எதுலையுமே திட்டமிட்டால் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இந்த வாய்ப்பை தவறாமல் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணால் எல்லா விஷயத்திலுமே நன்மையை பெறலாம். வீண் அலைச்சலை குறைக்கலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகளை உடைத்தெறியலாம். தேவையற்ற மனக்கவலையை நீங்கள் நீக்கிடுங்க. நன்மைகள் பெரும்பாலும் வரக்கூடிய இந்த அமைப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வழக்கு விவகாரத்தில் பாருங்க, கொஞ்சம் தாமதமான போக்கு இருக்கும். நீங்கள் நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பு உருவாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல் வரும், பின்னர் அது சரியாகிடும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக முன்னெச்சரிக்கை செயல்படுத்தினா பின்னடைவு வராமல் பார்த்துக்கலாம். அதே போல் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஏதாவது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்திலுமே ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் நீங்கள் சரியாக உங்களோட பணிகளை சிறப்பாக செய்யணும். அதை முடிக்க முடியலையே அப்படிங்கிற கவலை வரும். நல்லா மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது கவனமாக இருக்கணும். யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. மற்றவங்களோட பணிகளை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தடையிடாமல் தடையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்களே செய்யுங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் வாங்கி செய்யாதீங்க. ஏன்னா இதில் ஏதாவது சின்ன சின்ன பின்னாடி வந்தாலுமே முழு பொறுப்பு நீங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கவனமாக உங்களோட பணிகளில் இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டையுமே வீண் பழிசொல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லி புரிய வைங்க. குடும்பத்தோட ஆதரவு உங்களோட தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் வகையில் இருக்கும். அதனால தேவையில்லாத சண்டை சச்சரவு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. செலவு அப்படின்னு பார்த்தா எதிர்பாராத சின்ன சின்ன செலவு வரும். முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். பிள்ளைங்களோட செயல்பாடுகள் மன வருத்தத்தை கொடுக்கும். கவனமா இருங்க. அதே போல ஆயுதத்தை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்கள் வந்து உங்களுக்கு மனதுக்கு சஞ்சலத்தை கொடுக்கும். இதன் மூலம் வந்து நீங்க கொஞ்சம் மன வருத்தம் அடையும்படியான சூழல் உருவாகும்.
சரியா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செஞ்சாலே போதும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் பாருங்க இப்போ நல்லபடியாக கை கொடுக்கும். மகிழ்ச்சியான நிலை இப்போ மாறும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிரணியில் இருக்கிறவங்களுக்கான பிணக்கு நீங்கி ஒரு ஒன்று சேர போறீங்க. சண்டை சச்சரவுகள் வராது. பெரும்பாலும் நண்பர்களுடன் ஒன்று சேர்ந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் வரும். ஒரு கல்வியில ஆர்வம், விளையாட்டுல ஆர்வம் பிறக்கும். விளையாட்டு போட்டிகளில் உங்களோட திறமை வெளிப்படும். சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்திலையும் சரி, நண்பர்கள்கிட்டையும் சரி, விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதால் நன்மைகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய இந்த அமைப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா தொழில், கல்வி, வியாபாரம் இதில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இப்போ நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமான வாய்ப்பு கொடுக்கும். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே கவனமாக பிளான் பண்ணி பண்ணால் நன்மைகளை பெறலாம். குடும்பம், வியாபாரம், தொழில் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றத்தை நீங்கள் பெறணும், பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமாக கரெக்டாக இப்போ நீங்கள் பிளான் பண்ணி உழைச்சா நன்மைகளை பெறலாம். எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குறது நல்லது. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் பாருங்கள், இப்போ சுப நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில் நடக்கும். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்புமே உண்டாகும். வெளிநாட்டில இருந்து நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். வேலையில சிறப்பாக செயலாற்றுனா அதற்கான அங்கீகாரம், பாராட்ட உடனுக்குடன் நீங்கள் பெற முடியும். அதுக்கப்புறம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க உங்களுக்குமே பாருங்க, இப்போ கிரக நிலை அமைப்பு நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் தேவையில்லாமல் அலைச்சலை நீங்கள் சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகி இருக்கு. சிலருக்கு பாருங்க, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலை வர மாதிரி இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாக்குறுதியை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதி கொடுக்காம செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெறலாம். ஏன்னா கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியலன்னா அது தேவையில்லாத மன சஞ்சலத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்க குழந்தைகளாக சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். அவங்க மேல ஒரு கண் பார்வை வச்சுக்கோங்க. அதுக்காக உங்களோட குழந்தைங்க மேல ஆத்திரம்லாம் படாதீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில திடீர் மாற்றம், திடீர்னு வேலை அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனை வரும். கவனமா செயல்படுங்க, முன்னெச்சரிக்கையா இருங்க. சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இப்போ பாருங்க, தம்பதிகளுக்கிடையே இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அன்பும் பாசமும் உண்டாகும். குடும்பத்துல குதூகமான குதூகலமான சூழல் உருவாகும். கருத்துக்களை பரிமாறதுக்கு முன்னாடி பொறுமை, நிதானம் இது அவசியம். இதை உணர்ந்து செயல்படுங்க. அதுக்கு மட்டும் இல்லாம திருமணமாகாமல் இருக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகளில் இப்போ நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். திருமண யோகம் இப்போ இருக்குது. திருமணம் நல்லபடியாக நடக்கும், தகுதியான வரன் கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய யோசனை இருக்கிறவங்க அதற்கான எண்ணத்தை இப்போ ஈடேறும் வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ கரெக்டாக செஞ்சால் நல்ல வீடு மனை இந்த மாதிரியான யோகம் இருக்குது. நல்ல இடம் உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த அமைப்பு ரொம்பவுமே சிறப்பான அமைப்பாக இருக்குது. இதில் எல்லா நன்மைகளுமே பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சரியாக பிளான் பண்ணி பண்ணால் எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெறலாம். தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு அனைத்து வகையிலுமே யோகம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதம் வரக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் நவகிரக வழிபாடை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே உங்களை விட்டு நீங்கும். நன்மைகள் பல மடங்கு வந்து சேரும். இறைவனின் பரிபூரண அருளாலும் எல்லாமே நன்மையாய் நடக்கும். நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் வர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.